கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, தினமொரு தூதின் வழியாக உங்களை சந்திப்பதிலே சந்தோஷப்படுகிறேன். ஆபகூக் ரெண்டு பதினாலு, சமுத்திரம் ஜலத்தினால் நிறைந்திருக்கிறது போல பூமி கர்த்தருடைய மகிமை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். அப்போ பூமி எப்படி எதன் மூலமாக நிறைந்திருக்குமாம்? கர்த்தருடைய மகிமையை அறிகிற அறிவினாலே. அப்போ இன்றைக்கு ஒருவேளை நாம் காண்கின்ற இந்த பூமி அப்படிப்பட்டதான நிலையில் இல்லாமல் இருக்கலாம். ஆனால் அதற்கு ஒரு காலம் வருகிறது, சீக்கிரமாக வருகிறது. அந்த நாளிலே பாருங்கள், கர்த்தரை அவருடைய மகிமையை அறிகிற அறிவினால ஜனங்கள் நிறைந்து கூட்டம் கூட்டமாய் ஆண்டவருக்கு ஆராதனை செய்வதற்காக எழும்புவார்கள். அந்த காரியம் நடப்பதற்கு யாரை கொண்டு கர்த்தர் செய்யணும்னு நினைக்கிறார்னா, அந்த காரியத்தை இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மூலமாக, என் மூலமாகத்தான். ஆகவே கர்த்தருடைய மகிமை நமக்குள்ள இருக்கிறது. அப்போ நமக்குள்ள இருந்துதான் கர்த்தருடைய மகிமை வெளிப்பட போகிறது. அப்போ நம்ம மூலமாக ஆவியின் கனி வெளிப்படும், நம்ம மூலமாக ஆவியின் வரங்கள் வெளிப்படும். இப்படி எந்த விதத்திலும் கர்த்தருடைய மகிமை வெளியரங்கமாக போகிறது நம்ம மூலமாகத்தான். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மூலமாகத்தான் வெளிப்பட போகிறது. ஆகவே ஆயத்தமாகுங்கள். உங்கள் மூலமாக ஆவிக்குரிய வரங்களும் வல்லமைகளும் செயல்பட போகிறது. அதன் மூலமாக ஆண்டவரை அறியாத பெருங்கூட்ட ஜனம் கர்த்தருடைய மகிமையை அறிகிறதற்கு வாஞ்சையாய் தாகமாய் நம்மை தேடி வரப்போகிறார்கள். ஒரு யூதனுடைய வஸ்திர தொங்கலை தொட்டு அதை பிடித்து கொண்டு பத்து பேர் வருவார்களாமா? ஆம், அந்த யூதன் நீங்க தான். அந்த மக்கள் தேடி வரக்கூடிய ஒரு நபர் நீங்க தான். ஆகவே நீங்கள் இன்றைக்கு இருக்கிற கஷ்டங்களை நஷ்டங்களை பார்த்து சோர்ந்து போய் கொண்டிருக்கிறீர்கள். இல்லை இல்லை, நீங்க ஆயிரம் பேருடைய கஷ்டங்களை மாற்றுவதற்காக அழைக்கப்பட்ட அபிஷேகம் பண்ணப்பட்ட ஒரு மனுஷன், ஒரு மனுஷி என்பதை மறந்து விடாதீர்கள். ஆகவே இனி வரக்கூடியதான நாட்கள் எப்படிப்பட்ட நாட்கள் என்றால், ஜனங்கள் கூட்டம் கூட்டமாய் கர்த்தருடைய மகிமையை அறிகிற அறிவினால் நிறைந்திருப்பார்கள். அதற்கு நீங்கள் நானும் ஒரு கருவியாக பயன்பட போகிறோம். ஆயத்தமாகுங்கள். பரலோக பிதாவே, இந்த நல்ல வேலைக்காக நீர் கொடுத்த நல் வார்த்தைக்காக ஸ்தோத்திரம். பூமி ஆமாண்டவர் உம்மை அறிகிற அறிவினால் நிறைந்திருக்கும். அந்த காரியத்தை எங்களை கொண்டு நீர் செய்ய போகிறீர். அதற்கு எங்களை பாக்கியவான்கள், ஆமாண்டவர், அப்படிப்பட்ட ஒரு பாத்திரவான்களாக வைத்து எங்களை ஒரு பாக்கியவானாய் பாக்கியவதியாய் மாற்றி கொண்டிருக்கிறீர். அதற்காக நன்றி. இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். ஒவ்வொருவர்களும் ஆண்டவர் உமக்கென்று எழும்பி பயன்படுவார்களாக. மனதார வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.